அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிரந்தர பயணம், முடிவற்ற நிரந்தர பயணம். பாகம் ஒன்று முடிந்து இரண்டாவது தொடக்கம். விசாரணைக்காக ஒன்று திரட்டப்படல். வல்ல அல்லாஹ் விசாரணைக்காக சகல படைப்பினங்களையும் ஒன்று திரட்டுவான். அவர்கள் போதை பிடித்தவர்களைப் போன்று பயந்து திடுக்கத்துடன் இருப்பார்கள். அன்றைய நாள் ஐம்பது ஆயிரம் வருடங்களின் அளவை கொண்ட மிக நீண்ட நாளாக இருக்கும். அதனுடன் ஒப்பிடுகையில் இவ்வுலக வாழ்வு சொற்ப நேரமாகவே தோன்றும். அங்கு சூரியன் தலைக்கு மேல் ஒரு மைல் தூரத்தில் கொண்டு வந்து வைக்கப்படும். ஒரு மைல் ஒரு மைல் தலைக்கு மேலே. அப்போது மனிதர்கள் அவரவர்களின் அமல்களுக்கு ஏற்ப வியா வியர்வையில் மூழ்குவார்கள். இவ்வுலகில் பலவீனமாயிருந்தவர்களும் அவர்கள் மீது அதிகாரம் செலுத்தி பெருமையாக நடந்து கொண்டவர்களும் அன்றைய நாளில் தர்க்கித்து கொள்வார்கள். காஃபிர் அவனை வழிகெடுத்த ஷைத்தானுக்கும் இங்கு குஃப்ரில் அவனுக்கு துணைய துணையாயிருந்தவர்களுக்கும் எதிராக வழக்காடுவான் வழக்காடுவான். அவர்களுக்கிடையில் சிலர் சிலரை சபித்துக் கொள்வார்கள். தனக்கு தானே அநீதம் இழ இழைத்து கொண்டவர்கள் கை சேதப்படுவார்கள். மேலும் அங்கு எழுத எழுபதாயிரம் சங்கிலிகளால் நரகை இழுத்து கொண்டு வரப்படும். அதன் ஒவ்வொரு சங்கிலியையும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் இழுத்து வருவார்கள். நரகத்தை காஃபிர் காணும்போது எதையேனும் திண்டமாக கொடுத்தாவது தன்னை அதிலிருந்து அதிலிருந்து விடுவித்து கொள்ள அல்லது தான் வெறும் மண்ணாய் மண்ணாக ஆகிவிட ஆசைப்படுவான்.
ஆஸ் மண்ணாக ஆகிவிட ஆசைப்படுவான். பாவிகளை பொறுத்த மட்டில் தனது சொத்திற்கு சகாத் கொடுக்காமல் இருந்தவனுடைய சொத்து நெருப்பு நெருப்பு தகடுகளாக மாற்றப்பட்டு அதன் மூலம் அவனுக்கு சூடு போடப்படும். மேலும் இவ்வுலகில் பெருமை அடித்து திரிந்தவர்கள் எறும்பு போன்று சிறிய உருவத்தில் எழுப்பப்படுவார்கள். அநியாயமாக சொத்துக்களை பறித்தெடுப்பது, மோசடி செய்வது, பணம் சம்பாதிப்பது, நம்பிக்கை துரோகம் செய்வது போன்ற பாவங்களை செய்தவர்களது குற்றங்கள் மக்கள் முன் நிரூபிக்கப்பட்டு மறுமையில் அவமானப்படுத்தப்படுவார்கள். நல்லா பாதுகாக்கணும். களவு எடுத்தவன் தான் களவெடுத்த பொருளை சுமந்து கொண்டு வருவான். அதே போன்று இங்கு இரகசியமாக செய்யப்பட்டவைகள் மறுமையில் பகிரங்கமாகும். ஆனால் இறையச்சத்துடன் வாழ்ந்த நல்லடியார்களை பொறுத்தமட்டில் மறுமை அவர்களை திடுக்கத்தில் ஆழ்த்த மாட்டாது. மாறாக லுஹர் தொழுகையொன்றை தொழும் நேரத்தை போன்று வேகமாக அது கழிந்துவிடும். முடிவற்ற நிரந்தர பயணம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் பாகம் மூன்று தொடரும்.